நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய இந்த காணொலி பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, மடக்கி மடக்கி கேள்வி கேட்ட பெண்கள், இதற்கு அசராமல் பதில் சொன்ன சீமானின் தம்பி, இதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அப்படி பெண்கள் என்ன மடக்கி மடக்கி கேள்வி கேட்டாங்க, அதுக்கு நான் எப்படி பதில் சொன்னேன் அப்படிங்கறத பற்றி தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இது வந்து களத்துல பெண்களுடைய மனநிலை என்ன, எந்த மாதிரி கேள்விகள் எழுப்புறாங்க, அதற்கு நம்ம தம்பிகள், நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் வந்து எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிற பற்றினா ஒரு புரிதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இந்த காணொலி அப்படிங்கிறது கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு உங்களால பொறுமையா இதை வந்து பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையா பாருங்க. அந்த பார்க்கிற வரைக்கும் வந்து ஒரு கள சூழ்நிலை என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்ம களப்பணி செய்யறதுக்கு, ஒரு திட்டமிட்டு செயல்படுறதுக்கு நமக்கு வந்து உறுதுணையா இருக்கும். சரி வாங்க, இப்ப நேரா காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, இப்ப வந்து ஏற்கனவே நம்ம காட்டுல உள்ள வெங்காயம்லாம் பச்சையில போட்டோம். இந்த நம்ம குத்தகை காட்டு வெங்காயம் கொஞ்சம் கொண்டாந்து நம்ம வந்து பட்டை கட்டியிருந்தோம். அந்த வெங்காயமும் பாத்தீங்கன்னா பக்கத்துல போகும்போது ஒரு வாடை, ஒரு அழுகல் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. என்னடா ஒரு மாதிரியா இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே அண்ணன் தான் வியாபாரி, உடனே என்ன பாருங்க வெங்காயத்தை பாருங்க, பற்றைய பாருங்க அப்படின்னு பார்த்த உடனே அண்ணன் பார்த்தாங்க. பார்த்தா ஒண்ணு ஒண்ணு நசுங்கல், இந்த அழுகல் மாதிரி இருந்தது. தம்பி இதுக்கு மேல இது தாங்காது, ஆஞ்சிரதான் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சரிண்ணே உடனே அள்ளி ஆயிங்கண்ணே அப்படின்னேன். உடனே மாலை வந்து ஒரு 5 மணி இருக்கும், ஆளுங்கெல்லாம் வந்தாங்க. வந்து ஒரு மூட்டை பிடிச்சி இப்படி பாத்தீங்கன்னா ஒரு 40 சாக்கு பக்கமா ஒரு தாள் சாக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு 40 சாக்கு வந்தது. உடனே இதை ட்ரக்ல ஏற்றி கொண்டு போய் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல அங்க வெங்காய கொட்டா இருக்கு, நண்பர்களுடைய வெங்காய கொட்டா தான். அங்க வந்து வெங்காய கொட்டையில போட்டாங்க. ஆட்சியில் வந்து மறுநாள் காலையில தான் வந்து ஆட்சியில் வந்து தொடங்குனுச்சு. பொதுவா வெங்காய கொட்டையில வெங்காயம் ஆயும் போது அந்த வெங்காயக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆச்சல் பாக்குறதுக்கு போவாங்க. அதாவது பெண்கள் வந்து வெங்காயம் ஆய்வாங்க. அந்த சருவுல 1-2 வெங்காயத்தை வந்து தவறி விட்டுருவாங்க. தெரிஞ்சு விடுறது சின்ன சின்ன வெங்காயத்தெல்லாம் விட்டுருவாங்க. அதை பொறுக்கிறதுக்கோசரம் வெங்காயக்காரங்க எப்பயுமே வழக்கமா போவாங்க. அந்த வகையில நம்ம வெங்காயம் தானே இது, அதனால நான் தான் போயிருந்தேன். சரி ஏதாவது சருவுல வந்து 1-2 வெங்காயம் தான் பொறுக்கிடலாம் அப்படின்ட்டு அங்க போயிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 பெண்கள் வந்து கொட்டாயில வெங்காயம் ஆஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் போறதுக்கு முன்னே வெங்காயம் ஆச்சல் தொடங்கிட்டாங்க. நான் அப்படியே போய் பார்த்துட்டு சருவெல்லாம் பார்த்துட்டு அதே அப்படியே வெங்காயத்தெல்லாம் பொறுக்கி போட்டு இருந்தேன். பொதுவா இந்த மாதிரி பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் அரசியலை பற்றி பேசுவேன். அந்த இடத்துல நான் கொஞ்சம் அமைதியா இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து வந்திருக்கிறது வெளியூர், வெளி இடம். அதனால பாத்தீங்கன்னா நான் வந்து எதுவும் அரசியலை பற்றி பேசக்கூடாது, வாயை திறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் பொறுமையா அமைதியா தான் இருந்தேன். ஆனா அந்த இடத்துல அந்த கொட்டாயில நம்ம வயல்காட்டுக்கு வேலைக்கு வந்த ஒரு பாப்பா, அவங்க வந்து என்னை பற்றி தெரியும், நான் வந்து நாம் தமிழர் கட்சி, சீமான் கட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அந்த பாப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த அண்ணன் வந்து சீமான் கட்சி தான், என்னண்ணே நீங்க பேர்ல சும்மா இருக்கீங்க, இந்த இவங்க கிட்ட அந்த ஓட்டு கேளுங்கண்ணே, சீமானுக்கு ஓட்டு போட சொல்லி கேளுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாங்க. அதை ஆரம்பிச்சு விட்டாங்க. இனிமே நம்மளால சும்மா இருக்க முடியுமா? உடனே நான் அடுத்ததுக்கு இந்த கொட்டையில இருக்கிற எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு ஓட்டு போடுங்க, வர தேர்தலில் நாம் தமிழ் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி பொதுவா ஒரு கருத்தை, ஒரு வார்த்தையை வந்து நான் பேசினேன். அதன் பிறகு பக்கத்துல வெங்காயம் ஆஞ்சிட்டு இருக்க ஒரு அம்மா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அட போப்பா, நாம வந்து உழைச்சாதான் நமக்கு காசு, யாரு ஜெயிச்சு நமக்கு வந்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா அந்த மாதிரி பேசினாங்க. உடனே அதுக்கு நான் என்ன சொன்னேன், ஆமா, நம்ம வந்து உழைச்சாதான் நமக்கு காசு. இன்னைக்கு வெங்காயம் ஆயிருங்க, நமக்கு ஒரு மூட்டை 150 ரூபா. அதே மாதிரி இங்க வேலைக்கு போனா இன்னைக்கு 300 ரூபா. இது வந்து நம்ம உழைச்சாதான் காசு. இது வந்து நம்ம குடும்பத்துக்காக. ஆனா இன்னைக்கு நம்ம நாடு ஒட்டுமொத்தமா நம்ம நாடு, நம்ம அடுத்த நம்ம பிள்ளைங்க, நம்ம பேர பிள்ளைங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த அரசியல்வாதிகள் வந்து நல்ல அரசியல்வாதியா வரணும், நல்ல தலைவனா வரணும். அப்பதான் இந்த நாடு மக்கள் நல்லா இருக்க முடியும். இப்ப இன்னைக்கு விலைவாசிகள் வந்து எவ்வளவு ஏறி போச்சு. இன்னைக்கு நம்ம வந்து கூலி வேலை நீங்க செய்றீங்க, 150 ரூபா 300 ரூபா சம்பளம் வாங்குறீங்க. இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நாட்டுல பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு வசதி இல்ல. இன்னைக்கு சாராய கடையை திறந்து வச்சு இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வரைக்கும் பெண்கள் வரைக்கும் இன்னைக்கு குடிக்க வச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து கடன் தொகை இன்னைக்கு ஏறி போச்சு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு இலவச பேருந்து பயணம் அப்படின்னு சொல்றோம், மாசம் 1000 ரூபாய் காசு தராங்கன்னு சொல்றோம். இன்னைக்கு ஒவ்வொரு தலையிலையும் இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் இன்னைக்கு வந்து கடன் வந்துட்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து யாருமா சரி பண்றது? நம்ம எதிர்கால பிள்ளைகள் தலைமுறைகள் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு ஓட்டு போட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாட்ட கொஞ்சம் விளக்க கொடுத்தேன். இப்படி அந்த அம்மா கேட்ட கேள்விக்கு ஒரு விதமா நான் பதில் சொல்லி முடிச்சேன். அந்த பக்கத்திலே இன்னொரு பாப்பா அவங்க வந்து வெங்காயம் ஆஞ்சிட்டு இருந்தாங்க. அப்ப நான் இந்த இடத்துல 100 வார்த்தை பதிவு பண்ணேன். ஏமா, நான் வந்து அரசியலே வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் ஒதுங்கியிருந்தேன். நான் வந்து ஆரம்பத்துல நான் எங்க அப்பா வந்து திமுக தான், எங்க குடும்பமே திமுக தான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா நான் வந்து விஜயகாந்த் ரசிகர் அப்படிங்கறதுனால நான் வந்து தேமுதிகவில் இருந்தேன். இப்பதான் வந்து இப்ப நாம் தமிழ் கட்சியில இப்ப மூன்றாவதா இந்த கட்சியில நாம் தமிழ் கட்சியில வந்து நான் பயணிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொன்னேன். அதுக்கு அந்த பாப்பா ஒரு வச்ச கேள்வி என்ன அப்படின்னா, கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, என்னென்ன நீங்களே இப்படி 3 கட்சி மாறிட்டீங்க, இந்த கட்சியிலேயாவது நீங்க வந்து நிலையா இருப்பீங்களா, உறுதியா இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்ப அந்த பாப்பாவுக்கு நான் என்ன பதில் சொன்னேன் அப்படின்னா, இல்ல பாப்பா, நான் வந்து திமுகவில் இருந்தேன், திமுக ஓட்டு போட்டேன் அப்படின்னா அப்பா வந்து திமுக இருந்தாங்க, அதனால எந்த ஒரு புரிதலும் இல்லாம நான் அன்னைக்கு வந்து திமுக ஆதரிச்சேன். அதன் பிறகு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் ரசிகர் அப்படிங்கறதுனால நான் வந்து விஜயகாந்த் கட்சியில இருந்தேன், அவருக்கு வந்து நான் ஓட்டு போட்டேன். ஆனா அதன் பிறகு பாத்தீங்கன்னா 2016க்கு அப்புறம் எனக்கு வந்து அரசியல்னா ஒரு சாக்கடை, அரசியல்னாவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நான் விலகி தான் அரசியலை விட்டு விலகி தான் இருந்தேன். அதன் பிறகு எதேச்சியா அண்ணன் சீமான் அவருடைய பேச்சை கேட்டு அவருடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அரசியல்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொண்டு அதை வந்து உள்வாங்கிட்டு அதுக்கப்புறம் இப்ப வந்து இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியில இருந்து பயணிச்சிட்டு இருக்கேன். இனிமே இப்பயும் சரி எப்பயும் சரி இனிமே நாம் தமிழர் கட்சி தான், இந்த கட்சியிலிருந்து எப்பயுமே மாற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணித்தரமா ஒரு அழுத்தம் திருத்தமா அந்த இடத்துல அந்த பாப்பாவுக்கு பதில் சொன்னேன். சரிண்ணே சரிண்ணே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்களும் வந்து அதுக்கு பதில் சொன்னாங்க. இதுக்கு முன்னே இந்த பெண்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்வி நான் சொல்லக்கூடிய பதில் இதுக்கு முன்னால சீமானா யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அம்மா கேட்டாங்க. அதாவது சீமானா யாருன்னே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு பல பெண்கள் பல கிராம அளவுல இன்னைக்கு பல பேர் இருக்காங்க அப்படிங்கறதான் இதுல மூலமா நமக்கு தெரியுது. அதுல ஒரு அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த முத்துக்கு முத்தாக படத்துல நடிச்சவங்க தாங்கம்மா, அந்த அரளிக்கோட்டையெல்லாம் அரைச்சி குடிச்சிட்டு செத்துருவாங்கல்ல, அந்த படத்துல நடிச்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், இல்லம்மா அந்த படம் கிடையாதும்மா, அதாவது முத்துக்கு முத்தாக அப்படிங்கிற பாடல் அந்த படத்துல இடம்பெற்றிருக்கு, அதாவது மாயாண்டி குடும்பத்தார் அப்படிங்கிற படத்துல தான் இவங்க வந்து நடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் விவரம் சொன்னேன். ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி சில பேர் தெரிஞ்சுக்கிட்ட, சில பேர் வந்து ஆமா ஆமா அந்த படத்துல தான் அவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சில பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி பாத்தீங்கன்னா அந்த கொட்டாயில வெங்காயம் ஆஞ்ச அந்த 25 பெண்கள்ல பல பேருக்கு வந்து சீமானா யாரு அப்படிங்கறதே நிறைய பேருக்கு தெரியாமலே இருந்திருக்கு, சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அம்மா இன்னொரு கேள்வி வந்து முன் வச்சாங்க. அதாவது திமுக அதிமுக எல்லாருமே வந்து 1000 ரூபாய் காசு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி நீங்களும் வந்து ஏதோ ஒரு 1000 ரூபாய் காசு கொடுத்து நீங்க முதல்ல வந்துருங்க, வந்து அதுக்கப்புறம் செய்யுங்க, மக்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இல்லங்கம்மா ஒரு பைசா கூட நான் எங்க கட்சியில இருந்து கொடுக்க மாட்டோம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஓட்டுக்கு காசு கொடுக்குறவன் என்ன பண்ணுவான்னா, திரும்பி இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்குறான்னா நாளைக்கு பல ஆயிரம் வந்து அவன் சம்பாதிக்கிறதுக்கு தான் அவன் வந்து கொடுப்பான். அப்படிங்கும்போது அதே தப்பையே நாங்களே செஞ்சா இது வந்து என்னம்மா, இது வந்து அரசியல் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கேள்வி கேட்டேன். அதெல்லாம் நீ இந்த மாதிரி காசு கொடுக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து திரும்பி அந்த விதண்டாவதமா பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அந்த மாதிரி பேசினாங்க. அப்ப எந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு புரிதல் இல்லாம இருக்காங்க. இப்ப 50-60 வருட காலமா மக்களை வந்து எந்த அளவுக்கு இந்த திராவிட கட்சிகள் காசு கொடுத்து பழக்கப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நல்ல ஒரு தெளிவாவே தெரியுது. அப்ப காசு கொடுத்தாதான் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா காசு கொடுக்கலன்னா ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள், குறிப்பா பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தமா இருக்குது. நான் அந்த அம்மாட்ட திருப்பி நான் ஒரு கேள்வி கேட்டேன். இல்லைங்கம்மா, உங்க பையன் வந்து ஒரு வீட்டுல வேற வீட்டுல வந்து போய் திருடுறான், அதை வந்து நீங்க எப்படிமா ஆதரிப்பீங்களா இல்ல சண்டை போடுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் கேட்ட இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அந்த அம்மா வந்து கொஞ்சம் திரு திருன்னு முழிச்சாங்க. ஏமா ஓட்டுக்கு காசு கொடுக்குறோம் எப்படிமா வந்து நமக்கு நல்லது செய்வான்? இன்னைக்கு 1000 ரூபாய் இன்னைக்கு கொடுத்துட்டு நாளைக்கு பல ஆயிரத்தை வந்து சம்பாதிக்க தான் பாப்பானே ஒழிய எப்படி நமக்கு மக்களுக்கு வந்து நல்லது செய்வான் அப்படிங்கிற மாதிரி நான் திரும்ப திரும்ப அந்த அம்மாட்ட கேள்வி கேட்டேன். நான் இப்படி கேட்ட கேள்விக்கு அந்த அம்மாவால எதுவும் பதில் சொல்ல முடியல. இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டாங்க பாத்தீங்களா, அந்த அம்மா இன்னொரு கேள்வி கேட்டாங்க. அதாவது இன்னைக்கு சரிதான்ப்பா, இன்னைக்கு நல்லா தான் பேசுவாங்க, ஜெயிக்கிறதுக்கு முன்ன எல்லாம் நல்லா தான் பேசுவாங்க, நாளைக்கு ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் இவங்களும் மத்தவங்க மாதிரி தான் வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க, எல்லாம் பேசுவதாங்கப்பா செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி இல்லைங்கம்மா, நீங்க வந்து இந்த 50-60 வருஷமா இந்த திராவிட கட்சிகள், இந்த திராவிட கட்சி அரசியல்வாதிகள் வந்து பார்த்து பார்த்து இப்படி பழக்கப்பட்டு போயிட்டீங்க. அதாவது இந்த அரசியல்வாதிகள் வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்ன வரைக்கும் இப்படித்தான் பேசுவாங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் உளவியலா உங்க மனசுல வந்து ஆழமா பதிஞ்சு போச்சு. அதனால நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க. நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி சீமானை நம்பணும். பொதுவா வந்து சீமானுடைய பேச்சை நீங்க நம்பணும் அப்படின்னா ஒண்ணும் இல்லாம ஒரு 10 நிமிஷம் அவருடைய பேச்சை கேளுங்களேன். இன்னைக்கு எந்த டிவிலையும் எந்த ஒரு தொலைக்காட்சியிலையும் வந்து சீமானை பேசுறதை பற்றி வந்து போட மாட்டாங்க. இப்ப இந்த செல்போன் இருக்கு பாத்தீங்களா, இதுல யூடியூப்ல போயிட்டு சீமானுடைய பேச்சை வந்து நீங்க கேட்கலாம், எவ்வளவு வேணும்னாலும் கேட்கலாம். அதுல ஒரு 10 நிமிஷம் நீங்க வந்து அவருடைய பேச்சை கேளுங்க. அப்படி நீங்க கேட்கும் போது அவர் பேசுறது வந்து உண்மையா பொய்யா, அவர் பேசுறது பொய்யா இருந்தா அது உங்க மனசுக்குள்ள எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இப்படி அவர் பேசுறது உண்மையா இருந்தா நிச்சயம் உங்க மனசுல, உங்க உள் மனசை வந்து அது நிச்சயம் தொடும், உங்க இதயத்தை வந்து தொடும். நிச்சயம் கொஞ்சம் அதிக நேரம் நீங்க கேட்கும் போது இயல்பாவே உங்களை அறியாமலேயே உங்க கண்ணுல வந்து கண்ணீரே அந்த அளவுக்கு வரும். இந்த மாதிரி தான் சீமான் அவருடைய பேச்சனை கேட்கும் போது என்ன அறியாமலேயே என்ன கண்கள்ல வந்து அப்படியே கண்ணீர் வந்து கசியும். அப்ப ஒருத்தர் வந்து பேசக்கூடிய இந்த வார்த்தை உண்மையா இருந்தா மட்டும்தான் அது நம்ம இதயத்தை தொடும், நம்ம ஆழ்மனத்தை தொடும். நம்ம மனசுல ஈரம் இருந்ததுன்னா நிச்சயம் வந்து அது கண்ணீரா நிச்சயம் வலியும். அப்படிங்கும்போது அவர் பேசுறது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிச்சயம் நம்பலாம். அந்த வகையில நீங்க வேணா கேட்டு பாருங்க, அவர் பேசுறது உண்மைன்னு உங்க மனசுக்கு பட்டுச்சுன்னா நீங்க வந்து நம்புங்க, இல்லைன்னா விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவுக்கு நான் ஒரு பதில் சொன்னேன். இப்படிதான் நண்பர்களே, அந்த கொட்டாயில வந்து ஒரு 25 பெண்கள் இருந்தாலும் அதுல ஒரு 4 பெண்கள் தான் என்கிட்ட வந்து மடக்கி மடக்கி இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொன்னேன். கடைசியா என்னை வந்து மடக்கி மடக்கி கேள்வி கேட்ட அந்த 4 பெண்களுமே நான் சொன்னதை வந்து ஓரளவுக்கு ஏத்துக்கிட்டாங்க. சரி தம்பி, நீ சொல்றதெல்லாம் சரி தம்பி, எவ்வளவு நாளைக்கு தான் இந்த திமுக அதிமுகவே வந்து நம்ம ஓட்டு போட்டு இவங்களுக்கு வந்து நம்ம ஜெயிக்க வைக்கிறது, எவ்வளவு நாள் தான் நம்ம ஏமாத்திட்டே இருக்கிறது, புதுசா ஒருத்தர் தான் வரட்டுமே, சீமான் தான் வரட்டுமே. அப்ப அப்படிங்கும்போது நீங்க வந்து ஏதோ இன்னைக்கு வெங்காயம் வந்துருச்சு அதனால இன்னைக்கு வந்து கொட்டாயில வந்து பேசிட்டு இருக்க தம்பி, நீ வந்து திரும்பவும் வந்து நாளைக்கு இன்னும் ஒரு வாரம் 10 நாளையில வந்து திரும்பவும் மறுபடியும் வந்து மக்கள்கிட்ட வந்து பேசினாதான், எங்கிட்ட பேசினாதானே எங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி அது சொன்னாங்க. அதுக்கு நான் பதில் என்ன சொன்னேன் அப்படின்னா, இல்லம்மா நிச்சயம் வந்து அதற்கான வேலைகள்லாம் நாங்க தொடங்கிட்டு இருக்கோமா. இந்த கிராமப்புற கிளை கட்டமைப்பு, பொறுப்பாளர்களை போடுறது, ஒவ்வொரு கிராமத்திலையும் அந்த எங்க கட்சிக்காரங்க இருக்காங்க. அதனால நிச்சயம் வந்து நாங்க ஒவ்வொரு வீட்லயும் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் இந்த திமுக அதிமுக அப்படிங்கிற கட்சியை பற்றி, அவருடைய ஆட்சி முறையை பற்றி, அவங்க எந்த அளவுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து சீரழிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி, நாம் தமிழர் கட்சி வந்தா நாங்க வந்து என்ன பண்ணுவோம், எங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன, எதிர்கால கனவுகள் என்ன, அடுத்த தலைமுறைக்கு நாங்க வந்து என்ன திட்டங்கள் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நாங்க வந்து நிச்சயம் பேசுவோமா. இந்த மாதிரி உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து புரிதல் இல்லாம இருக்காங்க, நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துவோம், நாங்க வந்து நிச்சயம் வந்து பேசுவோமா அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட நான் ஒரு உறுதியை கொடுத்தேன். இப்படிதான் நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல இந்த பெண்கள் வந்து என்கிட்ட கேள்வி கேட்கறதும் நான் அவங்களுக்கு வந்து பதில் சொல்றதும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. இந்த ஒரு நிகழ்வுக்கு பிறகு என் மனதில் பட்டது என்ன அப்படின்னா, நிச்சயம் நம்ம வந்து பெண்கள்கிட்ட நம்ம வந்து உட்கார்ந்து பேசணும் அப்படின்னா, ஒரு அரசியல் புரிதலை ஏற்படுத்தணும் அப்படின்னா, நிச்சயம் பெண்கள் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, பேசுவதற்கான ஆட்கள் இல்ல. அதாவது இந்த மாதிரி மக்களை வந்து அரசியல்படுத்துவதற்கான நபர்கள், நமது கட்சி உறவுகள் வந்து களத்துல இறங்கி வேலை செய்வதற்கான சூழல் இன்னும் இல்ல. இதை வந்து நம்ம செய்தோம் அப்படின்னா நிச்சயம் பெண்கள் நமக்கு ஆதரவா மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் நிச்சயம் திட்டமிட்டு களத்துல சிறப்பாக செயல்படுவோம். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.